அனைவருக்கும் வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில இருபத்தி ஆறாவது மாநாடு வர வருகிற ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நான்கு தினங்கள் சேலம் மாநகரில் நடைபெற இருக்கிறது. மாநாட்டில் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா மற்றும் அகில இந்திய தலைவர்கள், மாநில தலைவர்கள் அனைவரும் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல், பொருளாதார, சமூக நிலை குறித்து விரிவாக ஆய்வு செய்து அரசியல் தீர்மானம் நிறைவேற்றப்படும். அதுதான் இந்த மாநாட்டில் ரொம்ப மிக மிக முக்கியமானது. அதே போல் இந்த மாநாட்டை ஒட்டி ஒரு பெரிய பிரம்மாண்டமான பேரணி பிரம்மாண்டமான பேரணி என்று சொல்லுகிற பொழுது சீருடை அணிந்த பயிற்சி பெற்ற தொண்டர்கள் பல்லாயிரம் பேர் பங்கேற்பார்கள். அதோடு கட்சி தோழர்கள், இளைஞர்கள், பெண்கள், பொதுமக்கள் என லட்சக்கணக்கில் பங்கேற்பார்கள். அந்த வகையில் இந்த மாநாடு மிக சிறப்பான மாநாடாக அமையும். ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சூழலில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறோம், அது வேறு. ஆனால் அதற்கு முன்னதாகவே நாட்டினுடைய அரசியல் போக்குகள், நிலைமைகள், குறிப்பாக ஒன்றிய அரசாங்கம் பின்பற்றக்கூடிய கொள்கைகள், அது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய சட்டங்கள், இவைகளெல்லாம் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தெரிகிறது. நாடு ஏதோ ஒரு ஆபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு செல்கிறது. பாசிசம் இந்தியாவில் படமெடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. தனக்குள்ள அந்த ஆட்சி அதிகாரம், பணபலம் இவைகளை கொண்டு மிரட்டல் அரசியல், இவைகளை கொண்டு ஒட்டுமொத்தமாக இந்தியாவை ஒரு பாசிச நாடாக எல்லோரையும் அடக்கக்கூடிய, எல்லா கட்சிகளையும் அழிக்கக்கூடிய ஒரு பாசிச ஆட்சி நடத்துவதற்குள்ள அஸ்திவாரத்தை இது போட்டு வருகிறது. இன்றைக்கு இது ஒரு அபாயமாக மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இது ஒரு மிகப்பெரிய பேர் அபாயமாக பார்க்கிறது. ஆயிரம் வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு தெருவில் முதல் வீடு பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. முதல் வீடு தானே பற்றி எரிகிறது, நமது வீடு ஆயிரதாவது இடத்தில் இருக்கிறது என்று கடகோடியில் இருக்கிறவன் ஒருவன் கருதுவார்களே. ஆனால் ஒன்று அவன் ஆபத்தை உணராமல் இருக்க வேண்டும், அல்லது ஆபத்தை உணர்ந்தும் நமக்கு என்ன என்று ஒரு அலட்சிய உணர்வோடு இருக்க வேண்டும். அப்படித்தான் இன்றைக்கு நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆபத்தை உணராமல் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றன. சட்டமன்றத்தில் யார் வெற்றி பெறுவது, நாடாளுமன்றத்தில் யார் வெற்றி பெறுவது, இதுவா ஒரு பெரிய முக்கியம். யார் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம். ஆனால் இந்த நாட்டையே ஒரு பாசிச பாதையில் அழைத்துச் செல்கிறது பாஜக என்கிற அந்த பேரபாயம் அது நாட்டிற்கு கேடு விளைவிக்கக்கூடியதாகும். இன்றைக்கு தங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த அரியணையில் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சட்டபூர்வமாக பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தேசிய கல்விக் கொள்கை நூற்றுக்கு எண்பது தொண்ணூறு சதவீத மாணவர்களை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய கொள்கையாகும். அதான் அதனுடைய கொள்கை. அதாவது அவங்க நான்கு வர்ண கொள்கைப்படி குறிப்பிட்ட சாராரை தவிர மற்றவர்கள் படிக்கக்கூடாது என்பதை திட்டவட்டமாக முடிவு செய்து கொண்டு அதன் அடிப்படையில் தான் இந்த தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய பேராபத்து. அது வெறும் மொழி பிரச்சனை மட்டுமல்ல, அந்த கொள்கையே மிக மோசமான கொள்கை. அந்த கொள்கையில் இருக்கிறது மும்மொழி திட்டத்தை ஏற்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி வெறும் பணப்பிரச்சனை அல்லது. அதற்கு மாறாக கல்வியே இல்லாமல் செய்வதற்குள்ள முயற்சி, அதைத்தான் தமிழகம் எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அந்த வித்தை இத்தனை ஆயிரம் கோடி பணம் மிச்சமாகும் என்று நம்முடைய ஒன்றிய நிதியமைச்சர் சொல்கிறார். சட்டமன்றம், நாடாளுமன்றம், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டமைப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒரே தேர்தல் நடத்திட்டா பல ஆயிரம் கோடி மிச்சப்படும், அதன் மூலமாக வளர்ச்சி திட்டங்களை மேற்கொள்ளலாம் என்று நாக்கில் தேனை தடவுகிறார். நோக்கம் என்னவென்று சொன்னால், ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி ஒரே ஆட்சி, அதான் அதனுடைய நோக்கம். அதே மாதிரி தேர்தல் ஆணையம் முற்றிலுமாக செயலிழந்து விட்டது. முற்றிலுமாக நூற்றுக்கு நூறு சதம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இந்த மூவர் கொண்ட குழுதான் தேர்தல் ஆணையத்தில் யார் இருக்க வேண்டும் என்பதை பரிந்துரை செய்யும் என்று இருந்ததை முற்றாக மாற்றி பிரதமர், பிரதமரால் நியமனம் செய்யக்கூடிய அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், மூவர் கொண்ட குழு. இதில் பெரும்பான்மை அடிப்படையில் முடிவெடுக்கப்படும். யார் பெரும்பான்மை? பிஜேபி தான் பெரும்பான்மை. மூணு பேரில் ரெண்டு பேர் பிஜேபி, பிரதமரும் அவரால் அமை அமைக்க நியமனம் செய்யப்படக்கூடிய அமைச்சரும். அப்புறம் தேர்தல் ஆணையம் என்னாவது? ஆக நாட்டில் ஒரு ஜனநாயக பூர்வமாக தேர்தல் நடத்த வேண்டிய தேர்தல் ஆணையத்தினுடைய பல் பிடுங்கப்பட்டு விட்டது.
பாரதிய ஜனதா கட்சி என்ன விரும்புகிறதோ அப்படித்தான் தேர்தல் ஆணையம் அமைக்கப்படும். அப்படி அமைத்தால் அந்த தேர்தல் எப்படி ஜனநாயகபூர்வமாக நடைபெறும்? ஜனநாயகபூர்வமாக அரசியல் கட்சிகள் எப்படி பங்கேற்க முடியும்? ஆகவே தேர்தல் ஆணையத்தினுடைய பல்லை பிடுங்கிவிட்டு தேர்தல் ஆணையத்தை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அதன் மூலமாக தனது கட்சியின் வெற்றியை உறுதி செய்து கொள்வது, இது ஒரு முறை. அதே போல் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக, நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடர்ந்து பாஜகவும் ஆர்எஸ்எஸும் தொடர்ந்து போர்க்கொடி தூக்கி வருகிறது. அதனுடைய உச்சபட்சமாக இன்றைக்கு வக்போர்டு திருத்தச் சட்டம் என்று நாடாளுமன்றத்தில் அதை முன்மொழிந்து விவாதத்தின் அடிப்படையில் முடிவு செய்கிறோம், வாக்கெடுப்பின் மூலம் முடிவு செய்கிறோம். அதாவது ஏதோ ஜனநாயகத்தில் ரொம்ப நம்பிக்கை உள்ள ஒரு கட்சியை போன்ற ஒரு தோற்றத்தை நாட்டு மக்கள் மத்தியில் ஏற்படுத்த விரும்புகிறார்கள். மக்களவையில் பனிரெண்டு மணி நேரம் பதிமூன்று மணி நேரம் விவாதித்தோம். மாநிலங்களவையில் பதினெட்டு மணி நேரம் விவாதித்தான் முடிவு செய்தோம். ஆகச்சிறந்த ஜனநாயகம் என்று சொல்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும். மைனாரிட்டி சர்க்கார், மைனாரிட்டி அரசாங்கம், பிற கட்சிகளின் தயவில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. பிற தயவு பிற கட்சிகளின் தயவில் ஆட்சி நடைபெற்றாலும் தங்களுடைய ஆர்எஸ்எஸ் திட்டத்தை அந்த கட்சிகளை பயன்படுத்தி சட்டபூர்வமாக நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார்கள். இது இஸ்லாமியர்கள் அவர்கள் சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் வக்போர்டுக்கு கொடுத்த நிலங்களையோ அல்லது சொத்துக்களையோ அதை அபகரிக்கக்கூடிய முறையில் அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் அந்த போர்டில் இடம்பெறுவார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடம்பெறுவார்கள். அந்த நிலத்தை சரிபார்த்து சொல்லக்கூடிய அதிகாரம் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு என்று இந்த சட்டம் நிறைவேற்றியிருப்பது என்பது முற்றிலுமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட சட்டம். இந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேறிய நாள் ஒரு கருப்பு நாளாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. இதை கண்டித்து அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி அந்த சட்டத்தை உடும்புப்பிடியாக நிறைவேற்றிய தீர்வு என சொல்லிக்கொண்ட பாஜக அரசை கண்டித்து வருகிற ஒன்பதாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். பாசிச ஆட்சியை, மோடி தலைமையில் அமைந்திருக்கிற பாசிச ஆட்சியை எவ்வளவு விரைவாக வீட்டுக்கு அனுப்ப முடியுமோ அவ்வளவு விரைவாக வீட்டுக்கு அனுப்புவது நாட்டிற்கு நல்லது.
அதைத்தான் தேர்தலை பார்க்கணுமே தவிர யார் வெற்றி தோல்வி என்பதல்ல. ஒவ்வொரு கட்சிகளையும் கபலீகரம் செய்யக்கூடிய கட்சியாக இன்றைக்கு பாஜக இருக்கிறது. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளையும் கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது, அழித்து கொண்டு இருக்கிறது. இதற்கு பல கட்சிகள் இரையாகி கொண்டு இருக்கின்றன. அதனுடைய சூழ்ச்சிகளை, வஞ்சகத்தை புரியாமல் அந்த வலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மத ஓடத்தில் ஏறிய மாந்தர்களே, பலி பீடத்தில் சாய்ந்தீர்களே என்று பல பத்தாண்டுகளுக்கு முன்பே புரட்சி கவிஞன் பாரதிதாசன் எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். நாக்பூருக்கு சென்ற மோடி, அவர் பிரதமராகி பதினோரு வருஷமாக நாக்பூருக்கு போகலை. இப்போ போக வேண்டிய நிர்பந்தம், போக வேண்டிய கட்டாயம். நாக்பூர் உத்தரவு போடுகிறது, வயசு உனக்கு எழுபத்தஞ்சு, உன் பதவி காலி என்று உத்தரவு போடுகிறது. அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக நாக்பூருக்கு சென்றார். அவர் நாக்பூருக்கு சென்றது மட்டுமல்ல, இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் சொல்லாத செய்திகளெல்லாம் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? உலகத்திலேயே ஆகச்சிறந்த சேவை அமைப்பு ஆர்எஸ்எஸ் என்று சொல்கிறார். உலகத்திலேயே இது போன்ற ஒரு சேவைப்பு எங்கும் கிடையாது, ஆர்எஸ்எஸ் இயக்கம் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, இந்தியாவின் கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாகரிகத்தை காப்பாற்றுவது, காப்பாற்றி கொண்டிருப்பது ஆர்எஸ்எஸ் என்கிற ஆலமரம் என்கிறார். காப்பாற்றலை, இது ஆலமரமும் அல்ல, மரங்களிலே முளைக்கக்கூடிய புல்லுருவி. மரத்தில் புல்லுருவி செடி முளைக்கும். அதை கவனிக்கவில்லை என்று சொன்னால் அந்த புல்லுருவி செடி பல இடங்களில் படரும். படர்ந்து கடைசியாக ஒட்டுமொத்தமாக மரத்தையே அழித்துவிடும், மரத்தையே சாகடிக்கும். அப்படிப்பட்ட புல்லுருவி தான் ஆர்எஸ்எஸ். அந்த ஆர்எஸ்எஸ் அரசியல் பிரிவு தான் பாரதிய ஜனதா கட்சி. அந்த ஆட்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இது பாசிச ஆட்சி. இதை காலத்தில் வீட்டிற்கு அனுப்ப வேண்டியது இந்திய நாட்டு மக்களுடைய கடமை. ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள அத்தனை பேரும் இதற்கு எதிரான போராட்டத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.